Tamil Nadu டில் கோயிலுக்குள் நுழைய அனுமதி கேட்டு தலித்துகள் நடத்திய போராட்டத்தில் வன்முறை வெடித்தது நாடு முழுவதும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. Salem மாவட்டம் தீவெட்டிப்பட்டி கிராமத்தில் இருக்கும் மாரியம்மன் கோயிலில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்து அறநிலையத்துறைக்கு கீழ் இயங்கி வரும் இந்த கோயிலில் நுழைய மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரான வன்னியர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் பட்டியலின பிரிவை சார்ந்த மக்கள் திருவிழா காலத்தில் கோயிலுக்குள் நுழைய அனுமதி கேட்க வன்னிய சமூகத்தினர் அதற்கு மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனால் இரு சமூகத்தினருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து போலீசார் முன்னிலையில் காடையாம்பட்டி வட்டாட்சியர் தலைமையில் இரு பிரிவினரையும் அழைத்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததாக காவல்துறையினரும் தெரிவித்திருந்தனர். அது மட்டுமில்லாமல் பேச்சுவார்த்தை முடிவில் இருதரப்பு பிரதிநிதிகளும் தங்கள் சமூக மக்களிடம் பேசி முடிவு தெரிவிப்பதாக அவகாசம் கேட்டு பிரிந்து சென்றனர். இதனால் சூழலை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டதாக காவல்துறை எண்ணிய சில நிமிடங்களிலேயே கோவிலுக்குள் நுழைய அனுமதி வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து Salem பெங்களூரு ஹைவேயில் போராட்டத்தில் இறங்கினர் பட்டியலின சமூகத்தினர். இந்த போராட்டத்தின் போது இரு சமூகத்தினரும் கல்லெறிந்து மோதிக்கொண்டதால் வன்முறை வெடித்தது. இதைத் தொடர்ந்து Salem பெங்களூரு நெடுஞ்சாலைக்கு அருகில் இருந்த கடைகள் மற்றும் பார்க்கிங்கில் நின்ற வண்டிகள் மீது தீ வைத்து எரிக்கப்பட்டதால் அந்த இடமே கலவரக்காடாக மாறியது. கலவரம் எல்லை மீறியதால் காவலர்கள் இரு தரப்பினரையும் லத்தியால் தாக்கியுள்ளனர். பாதுகாப்பு பணிக்கு கூடுதல் காவலர்களை இறக்கியுள்ளனர் ஐஜி உஷா மற்றும் எஸ் பி அருண் கபிலன். இந்த சம்பவத்தில் இரு தரப்பிலும் இருந்து சுமார் முப்பத்தோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வன்முறை தொடர்பான வீடியோ ஆதாரங்கள் திரட்டப்பட்டு வருவதாகவும் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது காவல்துறை. அது மட்டுமின்றி இந்த கலவரத்தில் ஈடுபடாதோர் எவரேனும் கைது செய்யப்பட்டிருந்தால் வீடியோ ஆதாரத்தின் அடிப்படையில் விடுவிக்கப்படுவர் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. கலவரத்தை காரணம் காட்டி மாரியம்மன் கோயில் திருவிழாவும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காவல்துறையினரின் கண்முன் நடந்த இந்த கலவரத்தில் பட்டியல் சமூகத்தினர் அதிக பாதிப்புக்கு உள்ளானதாகவும் போலீசாரும் பட்டியலின மக்களை ஆபாசமாக பேசி தாக்கியதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அது மட்டுமில்லாமல் கலவரத்தை வீடியோவாக பதிவு செய்த பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞரின் செல்போனை பிடுங்கி வீடியோவை அழித்ததாகவும் அவரை ஆபாசமாக திட்டியதாகவும் காவல்துறை மீது புகார்கள் அடுக்கப்பட்டுள்ளன. இதனால் பட்டியல் சமூகத்தினர் மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டோர் மீது எஸ் சி எஸ் டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குரல்கள் எழுந்துள்ளன. Tamil Nadu கோயில் நுழைவுச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழின் படி சாதி இன பாகுபாடின்றி அனைத்து இந்துக்களும் இந்து கோயில்களில் நுழைய அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றும் பட்டியலின சமூக மக்களுக்கு கோயிலில் அனுமதி மறுக்கப்படுவது சமீப காலமாக வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருக்கிறது.